வந்தே மாதரம். பொருளாதாரத்தில் நலிந்த முற்பட்ட மக்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு காங்கிரஸ் வரவேற்பு. தினமலர் கார்ட்டூன். கர்நாடக திமுக அப்படியே நொந்து போயிருக்கு. எப்படி முற்பட்டவர்கள்லாம் சனாதனத்தை ஒழிக்கத்தானே வந்திருக்காங்க, அதனால் திமுகவுக்கு அது பிடிக்கல. ராஜீவ் கொலை வாழ்க்கை ஆறு பேர் விடுதலை, திமுக விசிறி அடித்து வரவேற்குது. கே எஸ் அழகிரி அப்படியே நொந்து போயிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் தான் கூட்டணி. பத்து சதவீத ஒதுக்கீடு காங்கிரஸ் வரவேற்பு, ராஜீவ் கொலையாளிகள் விடுவு, இவங்க வந்து நொந்து போயிருக்காங்க. ராஜீவ்காந்தி கொலைவாளர்கள் விஷயத்தில் அழகிரி பார்ட்டி நொந்து போயிருக்கு. ஆனால் பத்து திமுக காரர் நொந்து போயிருக்காங்க. ஆனாலும் கூட்டணி வைத்து கொள்ளையடிக்கும் ஒரே நோக்கத்தோடு இவங்க ரெண்டு பேரும் மாற்று கருத்துக்கள் கொண்டாலும் கூட்டணிக்கும் கூட்டணி வைத்து கொள்ளையடிக்கும் ஒரே நோக்கத்தோடு. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆரம்பித்தது. காமராஜரை தோற்கடிக்கு தோற்கடிப்பதற்காக திமுகவோட கூட்டணி வச்சு ஜெ இந்திரா காந்தி காமராஜரை தோற்கடிச்சா அன்னையோடு தமிழ்நாட்டில் தேசியம் செத்து போச்சு. இந்த தேர்தலில் நிறைய வரவிருக்கும் தேர்தலில் ஒரு இடத்துல கூட திமுகவோ சோனியா கட்சியோ ஜெயிக்கக்கூடாது. நான் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். ஜே மோகன்ராஜ், பச்சை மிளகாய் சின்னம், ஜெபமணி ஜனதா கட்சி. ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்காக நாற்பத்தஞ்சு வயசில் வேலையை விட்டுட்டு அந்த வழக்கில் வேலை பார்த்தவனா சரியாக மிக கேவலமான ஒரு விசாரணை, உலக சரித்திரமே காரி துப்பும் அந்த மாதிரி ஒரு விசாரணை. நான் பச்சை மிளகாய் சின்னத்தை நிற்கிறேன். நான் என்னை ஜெயிக்க வைங்க, பாராளுமன்றத்தில் போய் ஒரு கலக்கு கலக்கிடுவோம். திமுக அதிமுக சாரி திமுகவும் சோனியா கட்சி ஒரு தொகுதி கூட இங்கே ஜெயிக்கக்கூடாது, ஒரு தொகுதி கூட ஜெயிக்க விடக்கூடாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ரெண்டு பேரும் மாற்று கருத்து இப்படி கொள்ளடிக்கிறதுக்கு மாத்திரம்தான் கூட்டணி சேருவாங்க. அதனால் அந்த ரெண்டு கட்சியையும் டெபாசிட் கூட காலி பண்ணால் சரி தான். வருகின்ற நாடாளுமன்றத்தில் முப்பத்தொம்போது தொகுதியிலும் திமுகவும் ஜெயிக்கக்கூடாது, சோனியா கட்சியும் ஜெயிக்கக்கூடாது. ஜெய்ஹிந்த்.